மிதி. ஏ சூப்பர் சூப்பர். அப்பாடா.
இந்த
ஆ, கால் கீழே வைக்கக்கூடாது. ஏ கவிசு ஃபஸ்ட் டைம் வண்டி ஓட்டுறா.
சூப்பர்.
வாயா வாயா. ஆ, கால் கீழே வைக்கக்கூடாது.
ஓடி ஓடியோ.
ம், மிதி மிதி.
இது
ஆ, கீழே வைக்காம ஓட்டு. அப்படிதான். ஆ ஆ, மிதி மிதி.
இழுத்துவா இழுத்துட்டு.
விழுக பார்த்தா உன் வண்டியில் நின்னே மோதிட்டா. போ, உட்காந்து ஓட்டு போ. சுடுது கால். உட்காரு. என்ன ஆராய்ச்சி? ஆ, கறி ஓட்டியிருக்கா? என்னடா இதுக்குள்ள என்னமோ கிடக்கு. எல்லாத்தையும் இதுக்குள்ள அள்ளி வச்சிருக்கேக்க. ஏன்? ம் ம் கோழி தின்றுமா? சரி உட்காரு. கோழி அதெல்லாமா திங்கும்? நீ கண்ட, நீ கண்ட. சரி, உன் வண்டியில் அம்மா உட்காரவா? டபுள் சேர்த்துட்டு போறியா? ஏன்?
காத்து.
ஏய் கவி, இங்கே பாரு. உனையில என்னைய பாரு. ஏய், பின்னாடி உட்கார்றேன், கூட்டிகிட்டு போனேய. பின்னாடி உட்கார்றேன். விலகு, நான் பின்னாடி உட்கார்றேன். ஆ, அது கிடக்கட்டான். விலகு, நான் பின்னாடி உட்கார்றேன். நில்லு நில்லு நில்லு, நான் உட்காந்துக்கிறேன். ஏய் நில்லு கவி, நில்லு. ம், ஆ போகலாம். ரைட், போங்க போங்க. ஆறுநடி
இல்ல.
ஆறுன்னு இல்லை, ஆறுன்னு இல்லையா? ஆறுநடி டபுள்ஸ் வச்சா வாரணம் வேகமாக அடிக்கணும்.
இல்ல.
இல்லையா? சரி விடு. உடச்சிட்டு இல்லை, அப்புறம் எப்படி இருக்கும்? ஆ, ஆடு. ஆ, எங்கே ஊருக்கு போகிறீங்களா? ஏன்
கேக்குவாங்க.
பேக் வாங்க போகிறீங்களா? ஸ்கூலுக்கு போகவா? சரி சரி.
நான்
ம்
மீன் வாங்கிட்டு வரேன். நாங்க ஊழ போறோம்.
ம் என்னம்மா அங்கே போமா? சரி, கால் பெடலில் வச்சுக்க. வச்சுட்டியா? தள்ளி விடவா? ஆ, மிதி. பெடலில் மிதிச்சு ஓட்டு. ம், கீழே கால் வைக்கக்கூடாது, பெடலில் தான் இருக்கணும். சரியா? ம், மிதி மிதி.
அழுத்து மிதி. ஸ்டக் ஆகுது வண்டி. கால் கீழே ஊண்டக்கூடாது, சரியா? பெடலில் தான் நல்லா வச்சு மிதிக்கணும். ஆ, இந்தா ஆட்டுக்குட்டிக்கு போகிற பாய் சொல்லு. பாய் ஆடு. ம், என்னம்மா என்ன திரும்பிட்டா? திரும்பி அங்கே போவோமா? சரி சரி, பெடலில் கால் வச்சுக்க, எடுக்கவே கூடாது. மிதி, அழுத்து, காலை அழுத்து, அழுத்து மிதி மிதி மிதி. ஆ, ஆண் பாரு, நேரப்படி. ஆ, கிளம்பிட்டா? பூ வாடி போச்சு சந்தோஷினி. எப்போ வாங்கினது?
இப்பதான் வாங்கினது.
இப்போ வாங்கின பூ மாதிரி இல்லையேம்மா. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தியா? வாங்கினா வச்சிட வேண்டியதானே. வாடி போச்சு பாரு. போகலாமா? ஆ ஆ, மிதி மிதி.